கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் இன்றைக்கும் கூட இந்த வேத பகுதிகளின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் கூட வேதத்திலிருந்து சங்கீதங்களின் புஸ்தகம் 17வது சங்கீதம் 6வது வசனத்தை நாம் வாசித்து அதிலிருந்து ஜெபத்தை குறித்து ஆண்டவர் சொல்கிற ஒரு சில காரியங்களை நம்ம பார்ப்போம். சங்கீதம் 17வது சங்கீதத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. 6வது வசனம், தேவனே நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன், எனக்கு செவி கொடுக்கிறீர், என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையை கேட்டருளும் அப்படின்னு சொல்லி தாவீதின் விண்ணப்பத்தை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்ம ஜெபம் என்கிற தலைப்பில் அநேக காரியங்களை நாம் பார்ப்போம். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்க ஜெபம் என்பது தேவனோடு பேசுவது, தேவனிடத்தில் கேட்பது, தேவனோடு உறவாடுவது அப்படின்னு பல அர்த்தங்கள் இருந்தாலும் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஜெபம் என்பது தேவனை நோக்கி கெஞ்சுதல். இந்த சங்கீதம் 17வது சங்கீதம் 6வது வசனத்தில் இப்படியா சொல்லப்பட்டு இருக்கிறது, நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற பல கஷ்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இவைகள் மாறுவதற்கு நாம் தேவனை நோக்கி கெஞ்சி ஜெபிக்க வேண்டும். வேதவசனம் சொல்லுது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அப்பொழுது நம்ம இந்த உலகத்தில் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எல்லா நெருக்கடிகளிலிருந்தும் நாம் தப்புவித்து கொள்வதற்கு, நம்மை தப்புவித்து கொள்வதற்கு நாம் தேவனை நோக்கி கெஞ்ச வேண்டும். அப்போ ஜெபம் என்பது தேவனை நோக்கி கெஞ்சுவது. நம்முடைய வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கைக்குரிய தேவைகள், ஆவிக்குரிய தேவைகள், உலக பிரகாரமான தேவைகள் நிறைவேற்றப்படுவதற்கு நாம் தேவனை நோக்கி கெஞ்சுதல் மிகவும் மிகவும் அவசியமாயிருக்கிறது என்பதை நாம் இந்த வசனத்தில் பார்க்க முடியும். இங்கே சொல்லப்பட்டிருக்க தாவீது சொல்றாரு, தேவனை உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன், தேவனை நோக்கி கெஞ்சுகிறேன், எனக்கு செவி கொடுக்கிறீர் அப்படின்னு.
அப்போ நம்ம தேவனை நோக்கி நாம் ஜெபிக்கும்போது கெஞ்சி ஆண்டவருடைய தயவாய் இரக்கமாய் ஆண்டவரிடத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம் ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்டு நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்கிறார். அடுத்து சொல்லப்படும், என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையை கேட்டருளும். ஆண்டவர் உங்களுடைய நீங்கள் ஆண்டவரை நோக்கி இப்படி கெஞ்சி ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வழி நடத்துவார், நன்மையினால் நிரப்புவார். ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபியுங்கள். ஜெபித்து ஜெபித்து தேவ மகிமையை பெற்றுக்கொள்வோம். இன்னும் பலத்தின் மேல் பலன், கிருபையின் மேல் கிருபை, வல்லமையின் மேல் வல்லமையை நாம் தரித்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.